Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. 2025 பிப்ரவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படுது. இந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்ப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கும்ப ராசியில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், எப்படி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி மாதம் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் தெளிவாக கணிச்சிருக்காங்க. ஆக்சுவலி பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வேணாலும் நடக்கலாம். இதில் என்ன மாதிரி கவனமாக இருக்கணும், எதுக்காக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கானதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஆண்டு பலன்கள் சிலருக்கு வருத்தத்தையும் பலருக்கு மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கும். அவற்றுக்குள் கிரகங்களுடைய நிலை, அமைப்பு மற்றும் நகர்வுகள் படி சில நாட்களுக்கு நல்லதும் சில நாட்களுக்கு கெட்டதும் நடக்கும். அதனால் எப்போது கவனமாக இருக்க வேண்டும், எப்போது மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பதையெல்லாம் நாம் அப்பப்போ தெரிந்து செயல்படுவது தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லது. அந்த வகையில் 2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத ஆன்மீக ஜோதிடர் தெளிவாக விளக்கமாக கூறியிருக்கிறாங்க. அவங்க கூறினதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பொது பலன்களை ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பொது பலன்களை ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி மார்ச் 29ஆம் தேதி ஜென்ம சனி வந்து உங்களுக்கு விலகும். இதுவரை பணவரவு தடைப்பட்டுட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில் அவை அனைத்தும் சரியாகி உடனடியாக உங்களுக்கு இந்த பிப்ரவரியில் பணவரவு அதிகமாக கிடைக்கும். அப்புறம் வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்க முடியாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு வீடு வாகனம் வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையும். திடீரென ஒரு முடிவை எடுப்பதன் மூலம் நல்லவைகள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதனால் திடீரென ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் முதல் 15 நாட்களுக்கு பணவரவு இருப்பது போன்றே இருக்கும். ஆனால் இந்த டைம் கணவன் மனைவி, காதலன் காதலி நட்புகள் மூலம் செலவு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணதில் இருக்க வேண்டும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய விடுதலை வந்து இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 90% விடுதலையானது இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய அனைத்து மாற்றங்களும் உங்கள் ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் நன்றாக இருக்கும். எல்லாத்த விட ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய உங்களுக்கு அதில் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். எல்லாமே நன்றாக இருக்கும். வெளிநாடு போகிறீங்கன்னா உங்கள் கனவு நனவாகும். வெளிநாட்டிலே வசிக்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? அந்த கனவு உங்களுக்கு நனவாகும். பக்கத்து ஊர்களுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? அது உங்களுக்கு நனவாகும். அங்கே பூர்வீக இடத்துல இல்லாத உங்களுக்கு அங்கே சொத்து கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை ஏற்படும். இந்த மாதிரியான நல்லதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதனாலேயே இந்த பிப்ரவரி ஒரு சூப்பரான மாதம் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இன்னும் கிரக நிலைகளால் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் இருக்குது. அதுவும் உங்களுக்கு ஷேர் பண்ணுற. எல்லாமே தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி இருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ராசியில சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, சுகஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, பஞ்சம பூர்வஸ்தானத்தில் செவ்வாய் வகரத்தோடு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சூரிய புதன் என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைஞ்சதோட அடிப்படையில் உங்களுக்கு பலன்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு கிரக மாற்றங்களும் கொஞ்சம் இருக்குது. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு அயன சயன போகஸ்தானத்திலிருந்து புதன் ராசிக்கு மாறுறாரு. பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்தில் குரு வகுர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு அயனசயன போகஸ்தானத்திலிருந்து சூரியன் ராசிக்கு மாறுறாரு. பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்திலிருந்து புதன் அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்க பெறுவது ஈஸியாக வந்து அமையும். அதே சமயம் இந்த மாதம் செலவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பக்கம் அதிகரிக்கும். அடுத்தவர் மூலம் மனசங்கடம் உங்களுக்கு உண்டாகும். வாகனங்கள் நீங்கள் பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கிறது நல்லது.
சிலருக்கெல்லாம் இடமாற்றலாக வந்து உண்டாகலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வாழ்க்கை தரம் ஆக்சுவலி உயரும். இல்லைனா உங்களுக்கு வாழ்க்கை தரம் உயர்வதற்கு தடைகள் கொஞ்சம் இருந்ததெல்லாம் சரி பண்ணிங்கன்னா சரியாகும். பலன்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலுவலக வேலைகளில் சுறுசுறுப்போடு ஈடுபடணும். இப்படி ஈடுபட்டிங்கன்னா இதனால் மேல் அதிகாரிகளிடம் நற்பெயர் நீங்கள் வாங்குவீங்க. எல்லாத்துக்கும் மேலே எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் வந்து கிடைக்கும். திட்டமிட்டு வேலைகளை வந்து செய்யணும். அப்போ தான் குறித்த காலத்திற்குள் முடித்து வெற்றியானது பெறுவீங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே நேரம் அலுவலக ரீதியான பயணங்கள் தவிர்க்க முடியாது. வியாபாரங்களுக்கு நல்லவர்கள் வந்து கிடைப்பாங்க, கூட்டாளிகள் அமைவாங்க. இந்த மாதிரி வியாபாரத்தில் நஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படாமல் தலையெழுத்து மாறும். வாரக்கடன் என்று நினைத்திருந்தவெல்லாம் திரும்பி வந்து உங்களை ஆச்சரியப்படுத்தும். அதே நேரம் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொள்வது நல்லது. உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படும். வியாபாரத்தை பெருக்க புதிய உபகரணங்கள் வாங்கினீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகும். இந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து நடக்கும். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கட்சி மேலிடத்தினுடைய ஆதரவு நன்றாக இருக்கும். இதனால் புதிய பொறுப்புகளை பெற முடியாது என்பதை புரிந்து கொள்ளணும். அதே சமயம் உங்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கட்சி மேலிடத்துக்கு தாள்கள் அனுப்பும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை திட்டமிட்டு செய்தீங்கன்னா வெற்றியானது பெற முடியும். தொண்டர்களுடைய ஆதரவு நன்றாக இருக்கும். ஸோ பார்த்து நீங்கள் வந்து உங்கள் அரசியல் வாழ்க்கையை மேன்மைக்கு கொண்டு வாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புகழோடு பணவரவும் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களை பெற நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி பலனளிக்கும். ரசிகர்களுடைய ஆதரவு பயணங்கள் மூலிமா நீங்கள் வெற்றியானது மேற்கொண்டீங்கன்னா அடைய முடியும். உங்களுடைய பேச்சினால் அனைவரையும் கவருவீங்க. இந்த மாதிரியான அதிசயெல்லாம் உங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் கும்பராசிக்கார பெண்மணிகள் உங்களுடைய எண்ணங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்போடு செயல்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் கணவரோடு ஒற்றுமை நன்றாக இருக்கும். குழந்தைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் மாணவ மாணவிகள் கும்பராசிக்காரங்க படிப்பில் மேலும் இன்ட்ரெஸ்ட் செலுத்தணும். அப்போ தான் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். மற்றபடி பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு தொடர்ந்து நன்றாக இருக்கும். அப்புறம் உள்ளரங்க விளையாட்டுகளில் மட்டுமே ஈடுபடணும். அந்த மாதிரி ஈடுபட்டாதான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. வெளி இதிலெல்லாம் ஈடுபட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதனால் மாணவ மாணவிகள் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க.
ஸோ ஆரோக்கியத்திலையும் பெருசாக உங்களுக்கு எந்த குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியமும் உங்களுக்கு ஓரளவு ஓகேவாக தான் இருக்கும். ஸோ கும்ப ராசிக்காரங்க அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து கும்பராசிக்காரங்க பயன்பெறுங்க. ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை அவங்களும் இந்த வீடியோவில் பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு போடுற இம்பார்ட்டண்டான தாள்களையும் உங்கள் ராசிக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.